அருப்புக்கோட்டை வழியா மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு புதிய ரயில் பாதை திட்டத்தை தமிழ்நாடு அரசு வேண்டாம்னு சொன்னதா குற்றம் சாட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானதுன்னு ரயில்வே விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதனால் பாஜக போராட்டம் வாபஸ் பெறப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அண்மையில சென்னை வந்த மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தூத்துக்குடியிலிருந்து அருப்புக்கோட்டை வழியா மதுரைக்கு புதுசா ரயில் பாதை அமைக்கும் பணிகள் தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில இந்த திட்டம் வேண்டாம்னு சொல்லி தமிழக அரசு கிட்ட இருந்து எழுத்துப்பூர்வமான கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதன் காரணமா இந்த திட்டத்தை மத்திய அரசு முழுமையா கைவிட்டுருச்சு அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிவிக்கிறாரு. இது தொடர்பா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவுல பிரதமர் நரேந்திர மோடி வளர்ச்சியடைந்த பாரதம் அப்படிங்கிற அந்த இலக்கை நோக்கி நாட்டை வளர்ச்சி பாதையில முன்னோக்கி எடுத்து செல்லும் சிறப்பான செயல்பாடுகளை மேற்கொண்டிருக்கையில இங்குள்ள திமுக அரசு தமிழகத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க. மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியா புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டம் திமுக அரசின் எதிர்ப்பின் காரணமாக கைவிடப்பட்டுள்ளதை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் சமூக ஊடகங்களில் தெளிவுபடுத்திட்டாரு. தமிழகத்தின் பல்வேறு ரயில் திட்டங்களுக்கு தேவையான மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தொன்பது ஹெக்டேர் நிலத்துல வெறும் இருபத்தாறு சதவிகிதம் நிலம் மட்டுமே திமுக அரசால் கையகப்படுத்தப்பட்டுள்ளதை சமீபத்தில் நமது ரயில்வே அமைச்சர் சொல்லியிருந்தார். அருப்புக்கோட்டை வழியா போற மதுரை தூத்துக்குடி ரயில் பாதைக்கு சுமார் எட்நூத்தி எழுபது புள்ளி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டேர் நிலம் தேவைப்பட்டுச்சு. ஆனா தமிழக அரசு வெறும் எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு ஹெக்டேர் நிலத்தை மட்டும்தான் கையகப்படுத்தியிருக்காங்க. திமுக அரசின் நத்தை வேக செயல்பாடு இப்போ அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப பெரிய தடையாக மாறியிருக்கு. திமுக அரசின் இந்த மக்கள் விரோத அணுகுமுறையை தமிழக பாஜக சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். வரும் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அருப்புக்கோட்டை நகரில் புதிய ரயில் பாதையை ரத்து செய்ய திமுக அரசின் முடிவுக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட மக்களுடன் சேர்ந்து நாங்கள் மாபெரும் போராட்டத்தை நடத்திருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. புதிய ரயில் வழித்தட திட்டத்தை வேண்டாம்னு தமிழ்நாடு அரசு சொன்னதா ஒரு பொய்யான தகவலை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்கிறதா திமுக அரசு பரபரப்பான ஒரு குற்றத்தை அவர் மேல வைக்கிறாங்க. இதற்கான ஆதாரங்களையும் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை ஒன்றிய அரசு குறைத்த நிலையில தமிழ்நாட்டுக்கான அனைத்து திட்டங்களுக்கும் போதுமான அளவுக்கு நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல அருப்புக்கோட்டை வழியா மதுரை டு தூத்துக்குடி போற ரயில் உள்பட அனைத்து திட்டங்களும் உள்ளடக்கியிருக்கு. இதுக்கு பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதில் கடிதம் எழுதிய தெற்கு ரயில்வே மேல விட்டானிலிருந்து மேலமருதூர் வரை பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு பணிகள் முடிச்சிருக்கோம். மீதம் இருக்கிற பகுதிகளில் சரக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்காது அப்படிங்கிறதால இந்த திட்டத்தை நிறுத்தி வைக்கிறதா அவங்க வந்து சொன்னாங்க. இந்த நிலையில ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தது தூத்துக்குடியே இல்லை, தனுஷ்கோடி ரயில் பாதை திட்டத்தை அப்படின்னு தெற்கு ரயில்வேயின் தலைமை செய்தி தொடர்பாளர் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு புதிய ரயில் பாதை திட்டங்கள் குறித்து தனித்தனியாக கேள்விகளை செய்தியாளர்கள் ஒரே நேரத்தில் கேட்டாங்க. இதனால் அதிக சத்தமும் குழப்பமும் ஏற்பட்டதால மதுரை தூத்துக்குடி புதிய ரயில் பாதை திட்டம் குறித்து ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டார். ஒரே நேரத்தில் தனித்தனி திட்டங்கள் குறித்து செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டதால அமைச்சர் வந்து மாத்தி சொல்லியிருக்காரு. மதுரை தூத்துக்குடி ரயில் பாதை திட்டத்துக்கு எந்த விதமான நில ஆர்ஜித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு குறித்து புதிய விளக்கம் அளித்து தெற்கு ரயில்வே நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கை தான் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில பாஜக அவசர அவசரமாக போராட்டம் அறிவித்ததை திமுகவினர் கடுமையாக விமர்சனம் செய்துட்டு வர்றாங்க. ரயில்வே விளக்கம் அளித்துள்ள நிலையில இன்னும் பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்ட போராட்டம் இன்னும் வாபஸ் வாங்கல. அண்ணாமலை அறிவித்த பதிவு சமூக வலைத்தளங்களில் இன்னும் அப்படியே தான் இருக்கு. போராட்டம் வாபஸ் அறிவிப்பு வெளியாகுமா, அப்படி இல்லைன்னா இருபதாம் தேதி பாஜக சார்பில் போராட்டம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இப்போ எழுந்திருக்க நிலையில என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ணாமலைக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். உண்மையிலேயே ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குழப்பம் அடைஞ்சு பதிலை மாத்தி சொன்னாரா, இல்ல தமிழ்நாடு அரசு மேல வீண் பழி சுமத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாரா அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். நல்ல வேளையா தமிழக அரசு அவருக்கு சரியான நேரத்துல சரியான பதிலடி கொடுத்ததுனாலதான் தெற்கு ரயில்வேயானது ஒரு விளக்க அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.